கும்பம் ராசி அன்பு உள்ளங்களே, அருமையான முறையில் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிய வணக்கங்கள். கும்பம் ராசி கும்பம் லக்னம் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் மங்களகாரகன் பூமிகாரகன் அங்காரகன் என்று போற்றப்படுகின்ற இதுவரையில் விருச்சிகத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருந்த செவ்வாய் பகவான் டிசம்பர் 27 2023 இரவு 12 மணிக்கு பெயர்ச்சியாகி வலுவாக தனது நட்புகிரகமான பெருங்கொண்ட முழு சுபரான குருபகவானின் ஆட்சி வீட்டில் தனுசுமனையில் அமரவிருக்கிறார். தனுசுராசியில் பிப்ரவரி 5 2024 வரை 41 நாட்கள் பயணிப்பார். கும்பம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் நுழையக்கூடிய செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் உருவாகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்தபோது பெற்றிருந்த ஆட்சி பலத்தைப் போலவே இன்னும் சொல்லப்போனால் சற்று அதிகமாகவே பலம் பெறக்கூடிய விதமாக தன்னுடைய நட்புகிரகமான பெருங்கொண்ட சுப கிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியில் வலுவாக அமர்கிறார். செவ்வாய் பகவான் தனுசுராசிக்கு வருவது நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. ஏனென்றால் இந்த தருணங்களில் செவ்வாய் குரு பரிவர்த்தனையோகம் அருமையான முறையில் ஏற்படுகிறது. மேஷம் ராசியில் குரு இருந்து கொண்டு தன்னுடைய 9ஆம் பார்வையால் தனுசுமனையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை பார்க்கிறார். இந்த செவ்வாய் குரு மங்களயோகத்தால் நல்லபல மங்களகாரியங்கள் நிகழ உள்ளது. ஜனவரி 17ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் சூரிய பகவானுடன் சேர்ந்து பயணிப்பார். எனவே சூரிய மங்களயோகம் உண்டாகிறது. இவ்வாறான அமைப்புகள் மிக மிக அற்புதமான அபரிவிதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. வீரத்தை விளைநிலமாக கொண்டவர் செவ்வாய் பகவான். பூமிகாரகன் மங்களகாரகன் கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மிக சிறப்பான அமைப்பில் மிக வலுவாக 3, 6, 12 இடங்களில் அமர்ந்தால் அளவற்ற முறையில் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பார். அதேபோன்று 5, 7, 9 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போதும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை அருமையான முறையில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பார். ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது அவ்வளவு நன்மை தரும் ஒரு அமைப்பாக கருத முடியாது. அதேபோன்றுதான் இரண்டாமிடமாகிய தனம் குடும்பஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் சஞ்சரிக்கும்போது சில சிக்கல்கள் சிரமங்கள் இருக்கும். தற்போது செவ்வாய் பகவான் தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான தனுசுமனைக்குள் வருவதால் இந்த காலகட்டத்தில் பிரபஞ்சம் கொடுப்பதை யாராலும் மாற்ற முடியாது. பூமிகாரகனாக மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மிகவலுவாக இந்த காலகட்டங்களில் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகளையும் அதுமட்டுமல்லாது நீங்கள் நினைக்கக்கூடிய புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் கொடுக்கப் போகிறார். பல்வேறு விதமான கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களுக்கு சிக்கல்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கப் போகிறார். ஏனென்றால் பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய்தான். வேகத்தை வீரத்தை அதீதமாக வழிநடத்தக்கூடிய அபாரமான ஆற்றல் கொண்டவராக திகழ்கிறார். குழப்பமான மனநிலையை தெளிவுபடுத்தி ஒரு செயலை நேர்த்தியாக செம்மையாக செய்து முடிப்பதற்கான மனதைரியத்தையும் வீரத்தையும் விவேகத்தையும் கொடுப்பவர் செவ்வாய் பகவான்தான்.
அதிலும் குறிப்பாக தற்போது அவருடைய நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசுமனையில் அமர்வதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். புதிதாக வண்டிவாகனம், நிலம், வீடு, பொன் பொருள், சொத்து வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. தொழில்துறையிலும் தனது ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக வெளிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் மிகவும் கடினமான சவால் நிறைந்த விஷயங்களை பணிகளை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்களை உறுதி செய்கிறார். இந்த தருணத்தில் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுப்பார். இந்த தருணத்தில் பல்வேறு விதமான போட்டிகள் பொறாமைகள் அதிகமாக இருந்தாலும் சாதிப்பதற்கான நல்ல ஒரு வீரத்தை அபரிவிதமான அளவில் அள்ளிக் கொடுப்பார். குறிப்பாக விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, பாதுகாப்புத்துறை என அனைத்திலும் நல்லதொரு முன்னேற்றத்தை வாரி வழங்கக்கூடிய வலிமையான நிலையில் இருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் செவ்வாய் தனித்து இருப்பதை விட மற்றொரு கிரகத்துடன் சேரும்போது அதிக பலத்துடன் பல்வேறு விதமான யோகங்களை வாரி வழங்குவார். ஆனால் குறிப்பாக செவ்வாய் பகவான் சனி பகவானுடன் இணைந்திருக்கும்போது அந்த அளவுக்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு நிலையாக கருதப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய்க்கு சனி பகவான் சமகிரகமாக பார்க்கப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகைகிரகமாக பார்க்கப்படுவதால் செவ்வாய் பகவான் சனி பகவானுடன் இணையும்போது அவ்வளவு சிறந்த நன்மைகளை கொடுப்பது கடினம். ஆனால் அதே சமயம் இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் கூட்டு சேர்ந்து சஞ்சரிக்கப் போகிறார். செவ்வாய் சூரியனுடன் இணைவது பல்வேறு விதத்தில் யோகங்கள் நிறைந்த நிலையாக பார்க்கப்படுகிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட நவகிரகங்களுக்கு அரசு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இணைவதன் காரணமாக எந்தவிதமான பணிகளாக இருந்தாலும் அபாரமான முறையில் துரிதமாக வேகமாக செயல்பட்டு வெற்றி காண்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. செவ்வாய் சூரியனுடன் இணைவதால் இந்த தருணத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் ரீதியாக மிகச்சிறந்த முன்னேற்ற மாறுதல்களை விரைந்து பெறுவதற்கான யோகங்களை செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். அது மட்டுமல்லாது செவ்வாய் ஆண் கிரகமாக இருப்பதால் பெண் கிரகமாக உள்ள சுக்கிரனுடன் இணையும்போது பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் அருமையான முறையில் மிகச்சிறப்பாக நடந்தேறும். குருபகவானுடன் இணைந்தால் அபரிவிதமான பெருங்கொண்ட செல்வ செழிப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். அதேபோல் சந்திரனுடன் இணையும்போது நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அளப்பரிய அளவில் வெளிப்படுத்தப் போகிறார். இந்த தருணத்தில் சந்திரனுடனும் சூரியனுடனும் சேர்ந்திருக்கிறார். அது மட்டுமில்லாது மிக விரைவில் சுக்கிர பகவானுடனும் புதன் பகவானுடனும் தனுசுமனையில் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே இந்த தருணத்தில் செவ்வாய் தனுசுமனையில் சஞ்சரிக்கும்போது பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஏனெனில் செவ்வாய் பகவான் சனி பகவானுடன் இணையவில்லை என்பது மட்டுமல்லாது சனி செவ்வாய் பார்வையும் ஏற்படவில்லை. பல சிரமங்கள் சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது. நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய பலகிரக நிலைகளுடன் இணையும்போது மட்டுமல்லாது முழு சுப கிரகமான குருபகவானின் சுப பார்வையும் அபரிவிதமாக இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் மீது அதீதமாக விழுகிறது. செவ்வாயின் மீது குருவின் சுப பார்வை அதிகமாக விழக்கூடிய இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டதை விட மிகச்சிறந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும்.
அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சனி கும்பராசியில் அமர்ந்து விருச்சிகராசியை பார்க்கிறார். அது அவ்வளவு நன்மை அளிக்கக்கூடிய அமைப்பு இல்லை. எனவே தற்போது செவ்வாய் தனுசுராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு என்பது பிரபஞ்சம் கொடுக்கவிருப்பதை எவராலும் தடுக்க முடியாது என்பதை செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். செவ்வாயின் அமைப்பு மிக அருமையான அற்புதமான சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதால் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் ஏற்படுகிறது. செவ்வாயின் அமைப்பு இவ்வாறாக இருக்கும்போது கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். ராசிக்கு 3ஆம் இடத்தின் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக ராசிக்கு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்கு வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்வது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக இருக்கிறார். இதனால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் கூட கோச்சார விதியின் அடிப்படையில் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமரக்கூடிய மங்களக்காரகனான பூமிக்காரகனான செவ்வாயின் அமைப்பு காரணமாக லாபங்கள் நிறைந்த இனிமையான தருணமாக பல்வேறு விஷயங்கள் அமையப்போகின்றன. மகிழ்ச்சி நிறைந்த தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்வதால் உங்களுடைய பல்வேறு விதமான வருமானத்தை உயர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. திட்டமிட்டதை விட மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறுவது மட்டுமில்லாமல் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 2, 5, 6 ஆகிய இடங்களை பார்க்கிறார். நவகிரகங்களிலேயே சிறப்பு பார்வை உண்டு என்றால் சனி குருவை தவிர செவ்வாய்க்கு மட்டும்தான் உண்டு. அப்படிப்பட்ட செவ்வாய் ராசிக்கு 2ஆம் இடத்தை 4ஆம் பார்வையால் பார்க்கிறார். சுகம்ஸ்தான பார்வையால் குடும்பஸ்தானத்தை நிதிஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் சுப விரயங்கள் அதிகரிக்கும், திட்டமிட்டபடி வருமானங்கள் உயரும். பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிக்கலாம். தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகுகிறது. 7ஆம் பார்வையால் 5ஆம் இடமாகிய பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். 5ஆம் இடம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் மற்றும் வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு சுமூகமாக தீர்வு காணக்கூடிய இனிமையான தருணமாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாது 8ஆம் பார்வையால் ரணருண ரோக சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். அஷ்டம பாதிப்புகளை விளக்கக்கூடிய வகையிலும் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் மிக அபரிவிதமாக உருவாகப் போகிறது. எனவே இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அதிலும் குறிப்பாக பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான விசேஷ தருணங்களும் இந்த தருணத்தில் மிகச்சிறப்பாக நடைபெறும். புதிதாக சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் ஜென்மசனியாக இருந்தாலும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. இதை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். மேன்மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கும்பம் ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகள் கிடைக்கும். தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். வீடியோ பிடித்திருந்தால் வீடியோவை கமெண்ட் லைக் செய்யவும். உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். மேலும் நமது சேனலில் 2023ஆம் ஆண்டு ராகுகேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், புத்தாண்டு பலன்கள் மற்றும் மாத பலன்கள், குருபெயர்ச்சி காதல் பலன்கள், புதுவருட காதல் பலன்கள், மாத காதல் பலன்களுக்கான வீடியோக்கள் பதிவு செய்துள்ளேன். அவைகளையும் ஒரு எட்டு பாருங்கள், பயன்பெறுங்கள். மேலும் நமது சேனலில் உள்ள ஜாயின் என்ற பட்டனை அழுத்தி நமது சேனலில் உறுப்பினராகிக் கொள்ளுங்கள்.